Welcome to my channel. இந்த கொலு பொம்மையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொம்மைனாவே எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வாங்குகிற பொம்மைங்கள்லாம் குழந்தைங்க விளையாடுதோ இல்லையோ நான் எடுத்து வச்சுருப்பேன். எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னோடய பொம்மையெல்லாம் ஒரு நாள் நான் வீடியோ போடணும்னு எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. நிறைய எல்லாம் பை பையாக இருக்குது, பேக் பேக்காக வச்சுருக்குறோம். எடுத்து போடணும் ஒரு நாளைக்கு. அவ்வளோ டாய்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குதுன்ட்டு. உங்களுக்கு இந்த கொலு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.